நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னி ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னி ராசிக்காரங்களுக்கு கடந்த இரண்டே கால் நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்துச்சு. ஸோ அதில் ஏதோ ஒரு விதமான மனக்கலக்கமும் தடைகளும் ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு வீண் அலைச்சல்கள்லாம் உண்டாயிருக்கும். மனசு நோகிற மாதிரியான சில விஷயங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கும். சரிங்களா? ஆரோக்கிய பிரச்சனைகள் இல்லை குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்பட்டு அதுக்காக பணம் செலவு செய்யக்கூடிய தன்மைகள், விரயமாகக்கூடிய தன்மைகள், நமக்கு அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள்லாம் கடந்த இரண்டே கால் நாட்களாக கன்னிராசியில் நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி அதிலிருந்து விலகி உங்களுக்கு சந்திராஷ்டம அமைப்பிலிருந்து சந்திர பகவான் வந்து உச்ச அமைப்பில் இன்றைக்கி வளர்பிறை அமைப்பில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம் கன்னிராசிக்கு. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல நேர்த்தியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. உங்கள் வாழ்க்கையில் சில திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. சரிங்களா? இன்றைக்கி கன்னிராசிக்காரங்க யாராவது ஒரு பத்து பேர் ஒரு ஏழைகளுக்கு சில அன்னதானம் செய்கிறதோ இல்லை அவங்களுக்கு முடிந்த ஒரு உங்களால் முடிந்த சில உதவிகளை செஞ்சுட்டு வர்றது எனக்கு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வயது முதிர்ந்த முதியவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடத்துக்கு ஏதாவது நீங்கள் வழி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கால் நொண்டி நொண்டி நடக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஊன்றுகோல் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ட்ரை சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய புண்ணிய பலம் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக சேரும். இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் நன்கொடை செய்வது, பிறருக்கு வந்து பசியாறுவதற்கு உணவு அளிப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கோடி புண்ணிய பலத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சே சேரும். ஏன்னா மாதாக்காரகனாகிய சந்திரனும் தந்தை பித்ருக்காரகனாகிய சூரிய பகவானும் உச்சமடைஞ்சு பலமடைஞ்சு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். சிவபெருமானும் பார்வதி தேவியாரோட அருள் வந்து இன்றைக்கி நிச்சயமாக கன்னிராசிக்கு உண்டு. அப்படிங்கிறனால பழமையான சிவாலயத்துக்கு சென்று வழிபட்டு வருவது சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே இதுவரை நட தடைபட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான சுபகாரிய விஷயங்களும் நிச்சயமாக நடந்து முடியும். நன்றி.